நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எனக்கு பட்ஜெட்ல வேணும், ஒரு ஒன்னே லட்ச ரூபாய்க்குள்ள வேணும்னா இந்த வண்டி ஒரு தரமான வண்டியா இருக்கும். சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு சூப்பரான கார். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சபரி காசுல தான் இருக்கும். லொகேஷன் பாத்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல சிவகாமிபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலே சபரி காசு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல் வந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் பெட்ரோல் காராக இருக்கட்டும் டீசல் காராக இருக்கட்டும் எந்த வண்டி எடுத்தாலும் இன்னைக்கு பட்ஜெட் ரேஞ்சில் தான் சொல்ல போறாங்க. அஃபோர்டபுளான ப்ரைஸாக இருக்கும். இவங்க சொல்ற ப்ரைஸ் கண்டிப்பா நேரில் வந்து பேசும்போது இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் வந்து கிடைக்கும். குயிக்காக இவங்ககிட்ட வர்ற வண்டியும் வந்து சேல் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா அவங்க கொடுக்குற பட்ஜெட் வந்து அப்படி எல்லாமே மக்கள் தேடுற மாதிரியான வண்டி தான் இன்னைக்கு வந்து நம்ம அப்டேட்ல வந்து பார்க்க போறோம். ஹூண்டாய் கெட்ஸ் அதுவும் ரெண்டே ஓனர் கண்டிஷன் தான். அதே மாதிரி நிசான் சன்னி எக்ஸ்வி அதுவும் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல மார்க்கெட்ல இன்னைக்கு எங்கேயுமே, அதாவது நார்த் சைட்ல யாருமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு இன்னைக்கு சவுத் சைட்ல இருந்து சூப்பர் பட்ஜெட்டுக்கு வந்து கொடுக்க போறாங்க. அதுவும் சூப்பரான அட்ராக்டிவான கலர்ல. அதே மாதிரி ஹூண்டாய் ஐ டென் மேக்னாவும் வந்து அவைலபிளா இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப பெஸ்ட் பிரைஸா இருக்கும். அதுவும் நம்ம லோக்கல் நம்ம தென்காசி நம்பர்ல இருக்கு. இப்போ இந்த வண்டியை பத்தி ஒரு ஒரு டீட்டெயிலா பாத்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குற வண்டி அங்க இருந்து வருவோம் வாங்க. லோக்கல் நம்பர் டிஎன் செவன்டி சிக்ஸ்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் ரெண்டாயிரத்தி பத்து ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஹூண்டாய் ஐ டென்ல இது வந்து மேக்னா வேரியன்ட். கலருமே ஒரு அட்ராக்டிவான கலரா இருக்கு. நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மேக்னா வேரியன்ட் முக்கியமா. வண்டியை பாருங்க, வண்டியில பூட் ஸ்பேஸ் எல்லாம் பாருங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு சூப்பரான கார். நிறைய பேர்ட்ட கேட்டாலே எனக்கு ஹூண்டாய் ஐ டென் இருக்கா இருக்கா இருக்கான்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து கேட்பாங்க. ஸோ கலருமே இது வந்து ஒரு சூப்பரான கலருங்க. இது சில்வர் மாதிரியும் தெரியும், லைட் ப்ளூ மாதிரியும் தெரியும், ஸ்கை ப்ளூ மாதிரியும் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷனான கலர். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டியரிங் வந்துடும், எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் சோனில வந்து வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க எப்படி ஜம்முன்னு இருக்கா. இந்த வண்டிக்கு இன்னைக்கு மார்க்கெட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டே கால் லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. ஆனா இவங்க சொல்ற பிரைஸே பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் மட்டும். ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் பத்து ரிஜிஸ்ட்ரேஷன், எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா கரண்டா இருக்கு. அஞ்சு வருஷம் எஃப்சி, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு பேசி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பாக்குற வண்டி ஒரு டீசல் வேரியன்ட்ல Nissan Sunny X V variant. X V அப்படிங்கும்போது உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், அலாய் வீல் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடும். ஃபீச்சர்ஸ் சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ ஃபீச்சர்ஸோட இருக்கு. ரியர் டிஃபாகர் முதற்கொண்டு வந்து வரும். ஒரு ஷிடன் டைப்ல லென்த்தான வண்டி, மைலேஜ் வைஸ் நல்லா கிடைக்கிற வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டே ஓனர். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பரான கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டி யார் வந்து ஃபர்ஸ்ட் பாக்குறாங்களோ ஓட்டி பார்த்தாலுமே கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து பிடிக்கும்.
டபுள் ஏர் பேக் வந்துருது. இன்டீரியர்ல ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு leg room space, head room space எல்லாமே வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வண்டி. டீசல் மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. வண்டிக்கு இன்னைக்கு வெளியூர் வெளியூர் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா, மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி வண்டி தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. இவங்க சொல்ற ரேட்டு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும்தான். அதையும் உடச்சு கொடுக்க சூப்பரான பட்ஜெட்டுக்கு கண்டிப்பாக ரெடியாக இருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ சபரி கார்ஸை Contact பண்ணிக்கோங்க. நம்பர்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நேரில் வந்தால் இந்த ரேட்டில் நெகோஷியபிளும் இருக்கு. அடுத்து நிறைய பேரோட ஃபேவரட் கார், சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற கார். எனக்கு பட்ஜெட்ல வேணாம், ஒரு ஒன்னே லட்ச ரூபாய்க்குள்ள வேணும்னா இந்த வண்டி ஒரு தரமான வண்டியா இருக்கும். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு, அதுவும் கடைசி வண்டி. வண்டியில சின்ன சின்ன டச்சப் வந்து பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும். டச்சப் பண்ணி தரதா இருந்தால் அவங்களே பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க இந்த ப்ரைஸ்ல. ஸோ ஒருவேளை நீங்க ரேட்டை கம்மி பண்ணி பேசுனீங்கன்னா கண்டிப்பா அதுலயுமே உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தர ரெடியா இருக்காங்க. எல்லா வீலுமே அலாயில இருந்து வந்துடும். கெட்ஸு ஒரு சூப்பரான வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்குங்க. இன்டீரியர்லாம் அருமையா இருக்கும். இன்டீரியர்லாம் சீட் கவர்லாம் போட்டு எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து வந்துருது. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துருது. டச்சப் மட்டும் இருக்குங்க. அங்கங்க பார்த்தீங்கன்னா டச்சப் இருக்கு. ஸோ டச்சப் பண்ணி பெயிண்ட் பெயிண்ட் எல்லாமே பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் அவங்க ரெடியா இருக்கிறாங்க. இல்லை இருக்கிற கண்டிஷன் தான் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியும் எடுத்துக்கலாம். ஒன்னே லட்ச ரூபா தான் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு, அதுவும் முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. இன்சூரன்ஸும் லைவாக தான் இருக்கு. நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டையும் கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா வண்டிக்குமே இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்கு. இப்போ சொல்லியிருக்க ப்ரைஸ் எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இன்னைக்கு நான் சொல்லியிருக்க ப்ரைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸாக இருக்குன்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணிருங்க, செக் பண்ணிருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இவங்க நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்கு. இதே மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் தெரியணுமா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.